அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீன லக்னத்துக்கு உண்டான குணங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மீன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அந்த லக்னத்துக்கு உண்டான அதிபதி வந்து குரு பகவான். குரு பகவான் அப்படின்னா ஞானத்தை கொடுப்பாரு, கேது ஞானத்தை கொடுப்பாரு, இவர் போதிப்பாரு. அறிவு, திறமை, சிந்தனை, மோட்சம், நிறைய டிராவல் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துல நிறைய எடுத்துக்கலாம். நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி துணிச்சலா இறங்குவாங்க மீன லக்னக்காரங்க. எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் சரி அதுல ஜெயிச்சு வின் பண்ணி வரக்கூடியது வந்து மீனம்தான். ஏன்னா இந்த மீன லக்னக்காரங்க எப்பவுமே வந்து சிந்தனைகள் அதிகம், மற்றவங்களுக்கு உதவுறதும் அதிகம், நிறைய ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும், நிறைய மற்றவங்களுக்கு செய்வாங்க. அதே மாதிரி நிறைய டிராவல் பண்றது அவங்களுக்கு பிடிக்கும், டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே சந்தோஷமா வச்சுக்கணும், மற்றவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், இந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க அவங்க. காமெடி சென்ஸ் இது எல்லாமே வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும் இந்த மீன லக்னக்காரங்களுக்கு. இப்ப மீன வீட்டுல குரு பகவான் வராரு. குரு பகவான் இருந்தாருன்னா நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும் அவங்களுக்கு. நினைத்த பிடிச்ச வாழ்க்கை, பிடிச்ச வேலை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு பூர்த்தி ஆகும் அவங்களுக்கு. ஆனா அதுல ஒரு சில பிரச்சனைகள் வரும், மற்ற கிரகங்களை பார்க்கும்போது தான் தெரியும். ஆனா குரு அங்க இருந்தாருன்னா அவங்களுக்கு நினைச்ச மாதிரி எல்லா விஷயமும் நிறைவேறும். அதே மாதிரி தான் சொல்றதா நான் சொல்றதா ரைட்டு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பேசுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நான் தான் தான் அப்படின்னு சொல்ற விஷயம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க லைஃப்ல நிச்சயமா ஒரு பெரிய இடத்துக்கு நீங்க போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் எப்பவுமே இந்த மீன லக்னக்காரங்களுக்கு இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி பாத்திரலாம், எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி நிறைய அனுபவம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி மல்டிபிள் லாங்குவேஜ் கத்துப்பாங்க. அதே மாதிரி பழகிறதுலையும் சரி பலதரப்பட்ட மக்களை சந்திப்பாங்க, பலதரப்பட்ட அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைக்கும் மீன லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி மேஷ வீட்டுக்கு குரு பகவான் வர்றாருன்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா போலீஸ் ஆஃபீஸராகவோ மிலிட்ரிலேயோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இரண்டாம் இட தனஸ்தானத்துக்கு வர்றதுனால மிகப்பெரிய ஒரு யோகமாக மாறும் உங்களுக்கு. ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பா மேஷத்து வீட்டுல இருந்ததுன்னா குரு பகவான் இருந்தாருன்னா என்ன பலன். ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் இருந்தாருன்னா புத்தி கூர்மை அதிகமா இருக்கும், பேச்சாற்றல் நல்லா இருக்கும், தைரிய வீரியம் நல்லா இருக்கும் மூன்றாம் இடத்துல. அதே மாதிரி மீன வீட்டுல குரு பகவான் இருந்தாருன்னா, மிதுன வீட்டுல குரு பகவான் இருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு யோகமா மாறுங்க. ஏன்னா ஃபோர்த் பிளேஸ் கேந்திரம், அதனால அவங்க டீச்சிங் லைன்ல இருப்பாங்க. ப்ரொஃபஸர், டீச்சிங், பேங்கிங், ஆடிட்டிங், இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் பேங்க்ல இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இயல்பாகவே இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கும் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். தாய் வழி மூலமா இவங்களுக்கு வந்து ஆதாயங்கள் கிடைக்கும். கடக வீட்டுல குரு பகவான் உச்சம், அப்ப மீன லக்னத்துக்கு 5ஆம் இடம், அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம். அதாவது முன்னோர்களோட பிளஸ்ஸிங்ஸ் வந்து பரிபூர்ணமா இருக்கும். இவங்களுக்கு அந்த முன்னோர்களோட இந்த பாவம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்காது. அவங்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுனால இவங்க எந்த விஷயம் எடுத்தாலுமே ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்க பிள்ளைகளால பெருமை, சந்தோஷம், குலதெய்வத்தோட அருள் இவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அடுத்தது சிம்ம வீட்டுக்கு குரு பகவான். சிம்மத்துக்கு குரு பகவான் வரும்போது தேவையில்லாத மன உளைச்சல்கள், கஷ்டங்கள், எதிரிகளால பிரச்சனை, உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, கஷ்டங்கள், இதெல்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அடுத்தது கன்னி வீட்டுல குரு. அதே மாதிரி டீச்சிங் லைன் நான் சொன்ன மாதிரி நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க. ஏன்னா புதன் வீட்டுல குரு வரும்போது தன் லக்னத்தை மீன லக்னத்தையும் டைரக்டா பார்ப்பார் ஏழாம் பார்வையா. அப்ப நல்ல ஒரு அறிவாற்றல், சிந்தனை, தன்னம்பிக்கை, தைரியம் கேந்திரத்துல இருக்கிறனால மற்றவங்களுக்கு உதவி செய்யறது. அதாவது இவங்களுக்கு வந்து வரக்கூடிய கணவனோ மனைவியோ நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு நிர்வாகத்துல இருந்து இவங்க திருமணம் பண்ற மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஒரு டிசிப்ளினா இருப்பாங்க, ஒழுக்கமா இருப்பாங்க. இவங்க மீன லக்னத்துக்கூட மனைவியா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, மீன லக்ன கணவர் ரொம்ப உதவியா இருப்பாங்க. ரொம்ப மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்களா அமைவாங்க இவங்களுடைய ஸ்பௌஸ் சொல்றேன் நான். அடுத்து துலாம் வீட்டுக்கு 8ஆம் இடம் 6, 8, 12 லக்னாதிபதி மறையக்கூடாது. மறைஞ்சதுன்னா தேவையில்லாத வழக்குகள், வம்பு வழக்கு ஏற்படும், தேவையில்லாத சின்ன சின்ன ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்படலாம். அதனால எங்க வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க போயிட்டு வரணும். அடுத்து விருச்சிக வீட்டுல குரு பகவான் வந்தாருன்னா என்ன, விருச்சிக வீட்டுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு யோகமா மாறுதுங்க. செவ்வாயும் அங்க இருந்தாரு அப்படின்னா குருமங்கள யோகமா மாறிடுது. அவங்க நிச்சயமா வந்து பாலிடிக்ஸ், அதாவது பொலிட்டிக்கல் லைன்ல போறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி எந்த நட்சத்திரத்துல உட்காந்துருக்குன்னு பார்க்கணும். நம்ம பார்த்தா நம்ம மீடியால இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு, பொலிட்டிக்கல்.
அந்த மாதிரி பட்டிமன்ற பேச்சாளராக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு பகவான் வந்து விருச்சக வீட்டில் இருந்தால் இந்த பலன். இப்போ தனுசு வீட்டில் குரு பகவான் இருந்தாருன்னா என்ன பலன்? இப்போ 10ஆம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி பெறாரு அப்படின்னா இவங்க நல்ல ஒரு அதிகாரத்தோட தான் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு ஹையர் போஸ்டிங்ல நல்ல ஒரு அதிகாரமான இருப்பாங்க. அதே மாதிரி jothidam தெரிஞ்சுக்குவாங்க, நிறைய விஷயங்களை ஆர்வமா கத்துப்பாங்க. அதாவது ஒரு டேலண்டா இருக்காது, மல்டிபிள் டேலண்டா இருப்பாங்க இவங்க. அது ஒரு விஷயத்தை மட்டும் நிறுத்திக்க மாட்டாங்க. ஜோதிடம்னா jothidam மட்டும் இல்லை, அதுல நியூமராலஜி இருக்கு, நேமாலஜி இருக்கு, ஜெம்மாலஜி இருக்கு, சைனாலஜி இருக்கு, டேரோ கார்டு ரீடிங் இருக்கு. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் இதுக்குள்ள அடக்கம். நிறைய விஷயங்கள் இருக்கு. பிரசன்னம் பார்க்கறது இருக்கு, வாக்கு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இயல்பாவே உங்களுக்கு வந்து வரும். இயல்பாவே உங்களுக்கு தெரிய வரும். இயல்பாவே உங்களுக்கு இந்த பேச்சாற்றல் நல்லாவே இருக்கும். ஆனால் இவங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி டீச்சிங் லைன்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இப்போ 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு பகவான் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைஞ்சாலும் இந்த 10ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடமா வருது. அப்ப தனஸ்தானம்னு எடுத்துக்கலாம். 10ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடத்துக்கா வருது. மீன லக்னத்துக்கு 11ஆம் இடம், அப்ப லாபஸ்தானத்துக்கு தான் வருது. நிறைய ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனை ஏற்படுத்தும். மீன லக்னக்காரங்க வந்து இந்த லக்னாதிபதி குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வரும்போது இருந்ததுன்னா, உங்க வீட்டுல இருந்ததுன்னா, சப்போஸ் உங்களுக்கு கோச்சாரப்படி வந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நீச்சம் அடைஞ்சு குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். அறிவாற்றல் சிந்தனை அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பேச்சாற்றலும் நல்லா இருக்கும். அந்த 11ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது சில விஷயங்கள் தெரிய வரும். ரகசியம், இந்த தேர்டை ஓபன் பண்றதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, மூன்றாவது கண், அந்த பத்திலாம் தெரிஞ்சுக்கிறது, நம்ம ஆத்மா வந்து உயிராத்மாவோட இணையிறது எப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும். அதை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க திறனை வந்து அவங்க திறமையா அமைச்சுக்குவாங்க. அதே மாதிரி 12ஆம் இடம், அதாவது உங்களுக்கு கும்ப வீட்டுக்கு குரு பகவான் வர்றாரு. தேவையில்லாத விரயங்கள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், நைட்டு தூக்கமின்மை, இதெல்லாம் ஏற்படும். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் நிறைய தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். மற்றவங்களுக்கு உதவியா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க, அதன் மூலயமா செலவுகள் ஆகும். அது ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். இதனால செல்ஃபா வந்து அவங்க குடும்பத்துக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. 12ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து தேவையில்லாத செலவுகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.